Hello friends, welcome to Trending Tamil Tips. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு தேவையான ஒரு சில குறிப்புகள் வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு வந்து ரொம்ப சாஃப்டாக, அதுவும் ஒரே விசிலில் வந்து எப்படி சூப்பராக பூ போல் வேக வைக்கிறது அப்படின்றத ஃபஸ்ட்டு டிப்பாக வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வகையில், அதுவும் குறிப்பாக அந்த மரவள்ளிக்கிழங்கு, பனங்கிழங்கு இதெல்லாம் வந்து வேக வைக்கும் போது நம்ம என்ன தான் 10 விசில் 15 விசில் விட்டாலும் ஒரு சில டைமில் வந்து வேகவே வேகாது. அப்படியே வந்து நல்லா கட்டியாக கல் போலவே இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி ஒரே விசில் ஈஸியாக வேக வைக்கிறோம் அதை பற்றி பார்க்கலாம். இது வந்து ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாதவும் இருக்கும். நான் வந்து கடையில் இது மரவள்ளிக்கிழங்கு வாங்கும்போது நிறைய பேர் சொல்லியிருக்கிறது அது 10 விசில் விட்டால் கூட வேகவே மாட்டேங்குது அப்படின்னு நான் வந்து நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால தான் இந்த டிப்பை வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சைஸுக்கு வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸுக்கு தான் வந்து கட் பண்ணி வச்சுருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்து இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி வந்து வேக வைக்கணும் அந்த டிப்பை வந்து சொல்கிறேன். நான் வந்து இவ்வளோ பெருசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் பெருசாகவும் கட் பண்ணலாம், இல்லை இந்த அளவும் கட் பண்ணலாம், இல்லை சின்ன சின்னதாகவும் கட் பண்ணலாம். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்தாற் போல் இது போல் சர்க்கிள் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்துட்டு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன பீஸா வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு 2 இடத்துல 3 இடத்துல லைட்டாக வந்து கீறி விட்டுட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு, மண் இல்லாத வாஷ் பண்ணிவிட்டு இது பாருங்கள், இந்த பீஸில் 2 இடத்துல 3 இடத்துல இது போல் வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. சின்ன பீஸாக நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒரு இடத்துல பண்ணால் போதும். அந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இது போல் 2 இடம் 3 இடத்துல நம்ம கட் பண்ணி விட்டுட்டு வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வெந்துருங்க. அல்லது உங்களோட வீட்டில் வந்து குக்கரில் வந்து பருப்பு வந்து சீக்கிரம் வேகலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் 2 விசில் தாராளமாக விடலாம். 2 விசில் விட்டுட்டு அதுக்கு பிறகு ப்ரெஷர்லாம் ரிலீஃப் ஆன பிறகு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்ட இன்னொரு விசில் விட்டுலாம். இதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு வந்துட்டு இந்த அளவுக்கு மூழ்கும் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. குக்கர் வந்து நம்ம மூடும்போது அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓப்பன்லேயே வச்சுட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கொதி வந்துருச்சு. இதுக்கு பிறகு நம்ம வந்து மூடியை போட்டு மூடி விட்டோம் அப்படின்னா அந்த கிழங்கு வந்து சீக்கிரம் வந்து வெந்துடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் 2 விசில் வந்து விட்டுட்டேன். அதனால் ரொம்ப வந்து சாஃப்டாக போயிடுச்சு. ஆனால் வந்து சூடு ஆற ஆற பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு இருந்தது. ஸோ உங்களோட தண்ணிக்கு அந்த பருப்பு வந்து எந்த அளவுக்கு வேகும் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உங்களோட தண்ணிக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து 2 விசில் விட்டு எடுத்தேங்க. நீங்கள் வந்து ஒரு விசில் விட்டுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு வேணும்னா நீங்கள் இன்னொரு விசில் வந்து விட்டுக்கலாம். நான் வந்து 2 விசில் விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், செக் பண்ணலாம். இந்த கிழங்கு வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நல்லா வந்து வீரல் வீரலாக சூப்பராக அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்து இருக்கும். இதுக்கு வந்து எந்த விதமான இதுவும் நம்ம டென்ஷனும் படவே வேணாம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ரொம்ப சாஃப்டாக வந்துட்டு இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த குக்கர் வந்து அந்த கேஸ் வந்து ஒரு மீடியமான ஃப்ளேமில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பொதுவாக வந்து நம்ம எண்ணெய் கவரெல்லாம் வந்து பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மீதி வந்து கவரை வந்து தூக்கி குப்பையில் போட்டுருவோம். இந்த எண்ணெய் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கே இருக்கலாம் அப்படின்னு இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த கவரெல்லாம் பத்திரமா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து பூரி, சப்பாத்தி அல்லது வந்து இடியாப்பம் செய்யும்போது மாவெல்லாம் நல்லா திரட்டிட்டு அதுக்கு மேலே வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு பூரியோ சப்பாத்தியோ அல்லது இடியாப்பமோ வந்து பண்ணுவோம் இல்லையா? அப்போ வந்து நம்ம இந்த கவரில் இருக்கக்கூடிய ஆயில் வந்து பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த கவரில் இருக்கக்கூடிய ஆயில் வந்து வேஸ்ட்டாக வந்துட்டு கீழே போகாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த பீஸ் வந்து தனித்தனியாக வந்து கட் பண்ணாமல் நல்லா லென்த்தாக வர மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து மக்கறதுக்கு வந்து ரொம்பவே இதுவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு பிறகு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பூரி மாவு வந்து திரட்டி வச்சுருக்கிறேன். நமக்கு மேலே வந்து எண்ணெய் போட்டு நல்லா பிசைவோம் இல்லையா, அது வந்து எண்ணெய்க்கு பதில் இந்த கவர் மேலே வச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கவரில் இருக்கக்கூடிய ஆயில் வந்து வீணாக வந்து குப்பைக்கு போகாமல் இருக்கும். ஸோ கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து காலையில் மாவை திரட்டி வச்சுட்டு ஈவினிங் வந்து பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்லேயே மாவை வச்சு ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா மாவு வந்து காயாமல், அதாவது ட்ரை ஆகாமல் நல்லா சாஃப்டாக நம்ம எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு வச்சோமோ அதே சாஃப்ட்னஸ் வந்து ஈவினிங் வரைக்குமே இருக்குங்க. இதில் வந்து கூடுதலாக வந்து ஆயில் வந்து இருக்குது. ஸோ நான் மாவு வந்து கொஞ்சமாக தான் போட்டு பிசைஞ்சிருக்கேன். அந்த கவர் வந்து மீதி வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படி வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கவரில் இருக்கக்கூடிய மாவு, அதாவது அந்த எண்ணெயை வந்து நல்லா வந்து திரட்டி எடுத்துட்டோம். இதுக்கு பிறகு நீங்கள் வந்து எப்படி பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிப்பீங்களோ அதே போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்மளோட பூரி, சப்பாத்தி, அப்புறம் வந்து இடியாப்பம் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ கட்டாயம் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி வந்து நம்ம ஆயில் வந்து சேர்த்து பண்ணும்போது அந்த டேஸ்ட்டும் வந்து கூடுதலாக வந்து கிடைக்கும். அப்போ மீதி வந்து பார்த்திங்கன்னா அந்த கவரில் வந்து கொஞ்சம் எண்ணெய் இருந்தது இல்லைங்களா, அதை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூரி சப்பாத்தி செய்யும் போது இந்த கட்டையை வந்து துடைப்போம் இல்லையா, ஸோ காட்டன் கிளாத்தில் தொடச்சிட்டு அந்த கவரை வச்சு இந்த பூரி சப்பாத்தி அந்த கட்டையை வந்து தொடச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அந்த திரட்டுற அந்த திரட்டவும் நல்லா ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பூரியெல்லாம் அந்த மாவெல்லாம் திரட்டிட்டு பிறகு அதை எடுத்து வைப்பீங்க இல்லையா, அப்போ வந்து இது போல் தொடச்சிட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னா மழைக்காலங்களில் அல்லது வெயில் நாள்லேயே கூட பார்த்திங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் அந்த கட்டை வந்து பயன்படுத்தாத இருந்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி பூரணம் பிடிச்சது போல் இருக்கும். ஸோ அது வந்து அவாய்ட் ஆகும். ஸோ கட்டாயம் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பிறகு நம்ம வந்து பூரியோ சப்பாத்தி வந்து திரட்டி எடுத்துக்கலாம். நம்மளோட அந்த மர சாமான்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம பருப்பு வந்து கடைவோம் இல்லையா, பருப்பு கடையிறது இருக்கு இல்லையா மரத்தில், அதையும் வந்து நம்ம வந்து இந்த ஆயில் கவரில் வச்சு தொடச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பருப்பு குத்தின்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து பருப்பு கடையிற மத்து அதுவும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாழைத்தண்டெல்லாம் க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய வாழை நார் வந்து தூக்கி போடாத இப்படி வந்து ரீயூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணும்போது இப்படி தான் வந்து வரும். ஸோ அது வந்து கட் பண்ணாமல் அழகாக வந்து நம்ம இப்படி நீட்டாக பிரித்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான வாழைத்தண்டு திரி வந்து ரெடி ஆயிருங்க. இந்த திரியை வந்து நம்ம நிழல்லே வந்து காய வச்சு எடுத்துட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்மளோட பலவிதமான கஷ்டங்கள் வந்து குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இது வந்து நான் ஒரு மாதமாக வந்து ஸ்டோர் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வெயிலில் காய வைக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து திரியை வந்து ஈரமாக இருக்கும் போதே வச்சு நல்லா கையிலே வந்து நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டுட்டு நிழல்லே நம்ம உணர்த்தி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான வாழை நார் திரி வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து நம்ம கடையில் வந்து 10 ரூபா 20 ரூபா கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. இந்த பீஸ் வந்து இப்படி கட் பண்ணும்போது நல்லா ரோலாக நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய நார், அதாவது அந்த நார் வந்து துண்டாகாமல் நல்லா நீட்டாக வந்துட்டு கிடைக்கும். ஒரு ஒரு தண்டும், அதாவது ஒரு ஒரு பீஸும் கட் பண்ணும்போது இந்த அளவுக்கு கிடைக்கும். இது போல் 2 3 சேர்த்து நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ஒரு திரி போலவே இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாஷ் பேஷனில் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் அல்லது மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த ஒரு பொருளை வந்து பயன்படுத்தி நாம் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சுத்தமாக அடப்பே இருக்காதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காஸ்டிக் சோடா. இது வந்து இந்த அளவுக்கு நான் வந்துட்டு எடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது கேர்ஃபுல்லாக பயன்படுத்துங்க. கையில் வந்து பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து எரிச்சலாக இருக்கும். இது வந்து வாஷ் பேஷன் மட்டும் இல்லைங்க, நம்ம குளிக்கிற இடத்துல கூட பாத்ரூமில், டாய்லெட்டில், அப்புறம் வந்து தண்ணி போகிறதுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து அடப்பு இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக போட்டாலே போதுங்க. இதுக்கு பிறகு ஒரு வெது வெதுப்பான சுடு தண்ணியை வச்சு நம்ம வந்து ஊற்றி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அடப்பு வந்து சும்மா பிச்சுக்கிட்டு போகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிடைக்கும் அப்படின்னா இந்த சோப் ஆயில், பெனாயில் எல்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த கடையில் வந்து கிடைக்கும். இது வந்து 10 ரூபாய் 20 ரூபா பேக்கெட்லேயும் கிடைக்கிது. ஸோ அதை விட இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு அரை கிலோ பேக்கெட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து அடப்பு இருந்தது அப்படின்னா அந்த மேலே அந்த ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நுரத்தன்மை வந்து வந்து நுரைச்சி வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாத்ரூமில் வந்துட்டு இதை வந்து சேர்க்குறேன். ஸோ இப்படி வந்து பண்ணும்போது அந்த உள்ளே இருக்கக்கூடிய அடப்பெல்லாம் வந்து வெளியே வந்துடும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.